வீட்டு திட்டத்தில் தாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மன்னார் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பிரதேசத்தில் வசிக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பெண்கள் முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டம் நிறைவிற்கு வந்துள்ளது. மன்னார் பிரதேச செயலக ஔவையார் சிலையின் அருகாமையில் இந்த போராட்டம் நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பெண்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். வீட்டு திட்டத்தில் தாம் திட்டமிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருந்ததாக இந்த பெண்கள் குற்றம் சுமத்தியிருந்தனர். எனினும் இன்றைய தினம் காலை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட பகுதிக்கு வருகை தந்த மன்னார் மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்டான்லி டிமெல் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியுள்ளார்.
நீங்க அரசாங்க அதிகாரி
ஆமா பாவம்.
ஆகயும் கஷ்டமான நிலைக்குள்ள இருக்கணும். என்ற வீடு மழை வந்து இருக்கலாது, வெயிலுக்கு இருக்கலாது.
நீங்க என்ன டைம் அனுபவம் கதைச்சீங்க தானே, உங்களோட பிரச்சனை நம்மளை நேற்று நான் சொன்னேன் தானே.
அப்படி கேட்காம எனக்கு.
நீ உங்களுக்கு நீங்க
போராட்டக்காரர்கள் வீட்டு திட்டத்திற்கு உள்வாங்கப்படுவதற்கு புள்ளிகள் போதாமையால் இவர்களுக்கு வீடுகள் வழங்கப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் போராட்டக்காரர்களில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இரண்டு பேருக்கு வீடு வழங்குவதாக மேலதிக அரசாங்க அதிபர் தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
ஐம்பத்தஞ்சு மார்க்ஸ் வந்ததால அதுக்கு மேல இப்ப செக் பண்ணி பார்த்தா அறுபது.
மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட வத்தக்கண்டல் கிராமத்தில் உள்ள வீடுகளின் நிலையே இது. மக்கள் வசிப்பிடங்கள் இன்று கால்நடைகளுக்கும் விஷப்பூச்சிகளுக்கும் ஆதாரமாகவே திகழ்கின்றது. நிர்மாணிக்கப்பட்டுள்ள வீடுகள் பச்சை காடுகளாக காட்சியளிப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் கேமராக்களில் இவ்வாறு பதிவாகியது. குறித்த பகுதியில் ஜப்பானின் வீட்டு திட்டம் மூலம் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்த மக்கள் புத்தளத்தில் குடியேறியுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.